Hi friends, நம்ம வந்து இப்போ மீன் பிடிக்க போயிட்டு இருக்கோம். நம்மளோட தூண்டில் வந்து இதான், பார்த்துக்கோங்க. இதான் நம்மளோட தூண்டில். மீன் பிடிக்க வந்திருக்கோம். மீன் வந்து அவனதான் இல்லையான்னு தெரியல. அம்ட்டா வீடியோல ஷேர் பண்றேன், பார்த்துட்டு லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து மழை காரணமாக நமக்கு வேலை கிடையாது. இன்னைக்கு மீன் பிடிக்கிறதா வேலை. இன்னைக்கு கண்டென்ட்டை மட்டும் பாருங்க.
பாருங்க,
நாங்களும் பிடிப்போம்ல, ஆனா
ஆ நாங்களும் யாரு
பிடிப்போம்ல நாங்களும் மீன். அப்படி
வீடியோவா எடுக்கணும்.
இந்த வாருங்க, நம்மளும் மீன் பிடிச்சாச்சு. ஆ ஆ எதுல
ஆ, அவ்வளோதான்.
சரி
அவ்வளவுதான். இப்ப பாருல
பாருல, இப்ப பாருல, சுறா மீன் பிடிக்கலாம். இப்ப பாருல,
என்ன இதுல துண்டில் போடலே,
அடிக்கி எந்த இதுல இருக்கு பாரு, புழு இருக்கு பாரு, எடுத்து போடு.
இந்த இதுல துண்டில் போடலே.
கேம் விளாட போக வேண்டியதான். மீனை காட்டு.
ஏன்
ஃபைனல்
மீன் ஒண்ணு கூட பிடிக்கல.
எவ்வளவு உள்ள கிடக்கு, எங்க பிடிக்கன்னு பாப்போம். நீங்க
இந்த இருக்கு,
நிறைய போட்டேன் இதுல.
க்ளோஸ் அப் போ, க்ளோஸ் அப் போ.
இந்த இருக்குல, இந்த
மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு. ஆ சார்ஜ் கிட கவுட்டு.
இந்த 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 இந்த.
அவ்வளோதான். அந்த மீன் அப்படி எடுத்து கையில காட்டு. பிடிக்கலையா?